அவங்க பண்ற தப்ப எடுத்து போட்டனால நீ என்ன டெய்லி வீடியோ எடுக்கிற, நீ என்ன லேடிஸ் குளிக்கிறத எடுக்கிறியா, அந்த மாதிரி மிரட்டுறாங்க, த்ரெட் பண்றாங்க. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். ஆனா நீங்க பயந்தீங்கல்ல, நீங்க பயப்பட போய் தானே எங்களை எங்களை மிரட்டி பாக்குறீங்க. ஒரு விஷயம் எல்லாம் கேட்டுக்கோங்க, இன்னைக்கு எங்க பின்னாடி மக்கள் இல்லாம இருக்கலாம், நாங்க டெய்லி வீடியோ எடுப்போம். இன்னைக்கு எங்கால புடிச்சீங்கன்னா நாளைக்கு வேற ஒருத்தர் வீடியோ தர மாட்டானா, இல்ல இன்னொருத்தர் தர மாட்டானா? கோயிலுக்கு ஒரு பக்தர்கள் யார் வேணா எடுத்து தருவாங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில்ல வர்ற பக்தர்களுக்கு குறுக்கு வழி தரிசனத்துல பணம் வாங்கிட்டு அதே மாதிரி அதிகாரம் வர்க்கம் உள்ளவங்களை குறுக்கு வழியில விட்டுட்டு சண்முக விலாச வாசலை நீங்க பூட்டி வச்சிருக்கீங்க பாருங்க, அது என்னைக்கு நிக்குதோ அன்னைக்கு வரைக்கும் நாங்க போராடுவோம். திருச்செந்தூர் முருகனை காப்பாத்துற உங்ககிட்ட இருந்து காப்பாத்துற வரைக்கும். நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன். திருச்செந்தூர் முருகன் கோவில்ல கண்டினியூஸா நடக்கிற இஷ்யூஸ வீடியோ எடுத்து போட்டுட்டு இருந்தோம். நமக்கு ஒரு டீம் இருந்தாங்க. tamilnadu மக்கள்ல பெரிய அளவுல போய் சேர்ந்தது அந்த வீடியோஸ். ஆனா இன்னைக்கு காலையில திருச்செந்தூர் முருகன் கோவில்ல வீடியோ எடுக்க போன நம்ம டீம் ஆளை அங்க உள்ள போலீஸ் வந்து மிரட்டியிருக்காங்க. இப்போ யூடியூபர்ஸ், இன்ஸ்டாகிராமர்ஸ் எல்லாரும் போய் வீடியோ எடுக்கிறாங்க, யாரையாவது கேக்குறாங்களா? ஆனா நம்ம அவங்க பண்ற தப்ப எடுத்து போட்டனால நீ என்ன டெய்லி வீடியோ எடுக்கிற, நீ என்ன லேடிஸ் குளிக்கிறத எடுக்கிறியா, அந்த மாதிரி மிரட்டுறாங்க, த்ரெட் பண்றாங்க. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், திருச்செந்தூர் முருகன் கோவில்ல வீடியோ எடுக்க கூடாதுன்னு எதுவும் ஜீவோ இருக்குதா? எத்தனை யூடியூபர்ஸ், எத்தனை இன்ஸ்டாகிராம் உள்ளவங்க அங்க வீடியோ எடுத்து போலிய பிரசாதம் வித்துட்டு இருக்காங்க. அவங்க என்னைக்காவது கேட்டீங்களா நீங்க? ஏதோ நாலு பேர் வீடியோ போடுறான், லோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி, புடிச்சு அடிச்சாலும் மிரட்டினாலும் கேட்க ஆள் இல்ல அப்படிங்கிற எண்ணம் தானே உங்களுக்கு எல்லாம்? ஆமா உண்மைதான், நாலு பேர் தான். ஆனா நீங்க பயந்தீங்கல்ல, நீங்க பயப்பட போய் தானே எங்களை எங்களை மிரட்டி பாக்குறீங்க. ஒரு விஷயம் எல்லாம் கேட்டுக்கோங்க, இன்னைக்கு எங்க பின்னாடி மக்கள் இல்லாம இருக்கலாம், நாங்க டெய்லி வீடியோ எடுப்போம். இன்னைக்கு எங்கால புடிச்சீங்கன்னா நாளைக்கு வேற ஒருத்தர் வீடியோ தர மாட்டானா, இல்ல இன்னொருத்தர் தர மாட்டானா? கோயிலுக்கு ஒரு பக்தர்கள் யார் வேணா எடுத்து தருவாங்க. தப்பு பண்றவன் என்னைக்கா கேட்டிருக்கீங்களா? கோயில திருடுறவனை கேட்டிருக்கீங்களா? குறுக்கு வழியில காசு வாங்கிட்டு உள்ள ஒரு அதிகாரி என்னைக்கா கேட்டிருக்கீங்களா? திருச்செந்தூர் முருகன் கோவில்ல வர்ற பக்தர்களுக்கு குறுக்கு வழி தரிசனத்துல பணம் வாங்கிட்டு அதே மாதிரி அதிகாரம் வர்க்கம் உள்ளவங்களை குறுக்கு வழியில விட்டுட்டு சண்முக விலாச வாசலை நீங்க பூட்டி வச்சிருக்கீங்க பாருங்க, அது என்னைக்கு நிக்குதோ அன்னைக்கு வரைக்கும் நாங்க போராடுவோம். திருச்செந்தூர் முருகன் கோவில் எல்லாருக்கும் சமமானது அப்படிங்கிற வரைக்கும் போடுவோம், போராடுவோம். நாங்க யாரும் ஸ்கேண்டல் வீடியோ எடுக்கல, பான் வீடியோஸ் எடுக்கல. எங்க முருகன் எங்க கோயில் தனியாளு லோ மிடில் கிளாஸ் பேக்ரவுண்ட் அடிக்கலாம்னு பாக்குறீங்களா? பண்ணுங்க. மக்கள் எங்க பின்னாடி இன்னைக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா ஒரு நாள் எங்களை உணர்ந்து வருவாங்க. திருச்செந்தூர் முருகனை காப்பாத்துற உங்ககிட்ட இருந்து காப்பாத்துற வரைக்கும் நாங்க ஓய மாட்டோம்.